அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நான்கு விதமான வழக்குகளை குறித்த காரியத்தை உங்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதற்கு முன்னதாக தூத்துக்குடி நாசரத் திருமண்டலத்தை சார்ந்த முன்னாள் லே செயலாளர் திரு நிகர் பிரின்ஸ் கிப்சன் அவருடைய அன்பு தாயார் ஞானப்பு சுகீர்தம் அம்மாள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆண்டுடைய இளைப்பாறுதலுக்குள் கடந்து சென்று விட்டார்கள். அன்னாரை இழந்து தவிக்கிற அவர்கள் குடும்பத்தார் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய அவர்கள் சக சகல ஆறுதலின் தேவன் தாமே அவர்கள் யாவருக்கும் ஆறுதலை அருளி செய்வாராக. தூத்துக்குடி நாசரத் டயசிஸில் வழக்கு தொடுத்திருந்தாங்க டபுள் பெஞ்ச் சென்னை கோர்ட்டில். அது இன்றைக்கு ஒரு லிஸ்டில் வந்தது. வரும்பொழுது விவாதம் காரசாரமாக சென்றது. கடைசியாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து பீரியட் முடிஞ்சு போச்சு, மூன்று வருஷம் லே செக்ரட்டரியாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பீரியட் முடிஞ்சு போச்சு, அது எப்படி நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு ஜட்ஜி டபுள் பெஞ்சில் ஒரு ஜட்ஜி ஆர்கியூ பண்ணார். உடனே அவர் கிப்சன் தரப்பு அட்வொகேட்டு வாதாடினார். இல்லை, எங்களுக்கு வந்து இப்படி ஒரு ரூல் இருக்குது, அதாவது இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அடுத்த இந்த அடுத்த இந்த பீரியட் முடிஞ்ச பிறகு அடுத்த எலெக்ஷன் வைத்து இன்னொரு நிர்வாகியை தேர்ந்தெடுக்க வரைக்கும் தொடரலான்னு இருக்குது. உடனே அவர் ஜட்ஜி சொல்கிறாரு, அப்படின்னா நான் வந்து அந்த உங்களுடைய பைலாவை பார்க்காம நான் எப்படி தீர்ப்பு கொடுக்க முடியும் என்று சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாங்க, புதன்கிழமைக்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறாங்க. இதில் இன்னொரு கதை என்னென்னா, திருநெல்வேலியில் எஸ் சாராள் டக்கர் கல்லூரிக்கு பர்னபாஸ் அப்பீல் செய்து போனார். அதுவும் இதே கோர்ட்டில் டபுள் பெஞ்சில் வந்தது. உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூன்று நான்கு நாளுக்கு முன்பதாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதி ஐயாவை செயலாளராக நியமித்தார்கள். இப்பொழுது அது செல்லாது என்று டபுள் பெஞ்சில் உள்ள ஜட்ஜி சொல்லிட்டாங்க. பாருங்க, வழக்கறிஞர்களே இது ஒரு ஒரு இது என்ன என்றே அவங்களுக்கு புரியலை. ஏன்னா பாருங்க, இப்படி அப்படி உள்ளே வெளியே உள்ளே வெளியும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாரு யாரு, சாம்சன் பால்ராஜ். இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க சவுந்தரபாண்டியன் ஐயா வந்து கண்டிப்பாக ஃபைல் பண்ண போகிறாங்க இன்றைக்கு. இனி அடுத்தது பர்னபாஸ் எங்கே போகணும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். அதான் நம்ம அவங்க ஜெயலலிதா தி திமுகவுக்கெல்லாம் வருவாங்க பாருங்க, ஒரு சீனியர் கவுன்சில், அவரை போய் பர்னபாஸ் பாக்கெட்டு.
பாருங்க, இப்படி எதை எடுத்தாலும் கோர்ட்டு கோர்ட்டுன்னு போய் பாருங்க. என்னுடைய அசம்ஷன், அதாவது என்னுடைய ஞான கண்ணில் நான் பார்க்க, ஆன்மீக கண்களில் பார்க்கிறேன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கால் மேல கால் போட்டு நகைத்து கொண்டிருக்கிறார். பரலோகத்திலிருந்து பர்னபாசுடைய கிரியைகளை பார்த்து நகைத்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இனி அடுத்தது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இப்போ இது அவர் டிஎஸ் சவுந்தரபாண்டியன் அவருக்கு போனார்னா அவருடைய சொந்த உழைப்பு, சொந்த பணம். ஆனா அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவர் போகணும். யாரு? பர்னபாஸ் போகணும். யாருடைய பணம்? திருநெல்வேலி திருமணத்துல எண்ணூற்றி ஐம்பது சர்ச்சில் ஏழை மக்கள் போட்ட காணிக்கை பணம். இது வரைக்கும் எத்தனை லட்சம், ஒரு கோடி செலவழிச்சிருப்பாங்க. மாத்தி மாத்தி வழக்குக்கு செலவழிச்சு செலவழிச்சு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட் வக்கீலெல்லாம் பிடிக்கிறாங்க. இன்றைக்கும் பெரிய சீனியர் கவுன்சிலர் தான் பிடிச்சிருக்கிறாங்க. அப்போ இனி அடுத்தது சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெரிய சீனியர் கவுன்சிலர் ஒரு ஒரு வாய்தாவுக்கு ஒரு கோடி வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. சாதாரணமாக இருபது லட்சம் முப்பது லட்சம் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அப்போ இன்னும் அவர் வீம்புக்கு எங்க போறாரு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாரு. அப்போ இந்த வழக்குடைய தீர்ப்பு, அதாவது டபுள் பெஞ்சில் கொடுத்த இந்த தீர்ப்பை வைத்து புதன்கிழமை யாரு கிப்சன் தரப்பு வாதாட போறாங்க. அப்போ அங்க யார் உள்ள வர முடியாது? SDK Rajan அன்கோ அங்க அட்மினிஸ்ட்ரேட்டரா வர முடியாது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியா வர முடியாது. ஏற்கனவே காதுக்கு வந்து அது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை. அட்வொகேட் யாரு ஆண்ட்ரூஸ் அவரும் secretary, administrative secretary, S T K Rajan treasurer மற்றும் அவருடைய வைராக்கள்லாம் மற்ற கீழே உள்ள பொறுப்பில் இருக்கிறாங்க என்று வந்தது. அது அதிகாரப்பூர்வமாக கையெழுத்திடப்பட்ட இது வரவில்லை, ஆர்டர் வரவில்லை. ஆனால் இப்போ என்ன இதில் ஒரு இதுனா, இந்த கோர்ட்டில் திருநெல்வேலி டைசிஸ்க்கு என்ன தீர்ப்போ அதுதான் டிஎன்டி டைசிஸ்க்கும் வரும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே பெஞ்சில் தான் கோர்ட்டில் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க, சேம் அட்வொகேட் ஜட்ஜஸ் தான். அதனால புதன்கிழமைக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. புதன்கிழமை நிகர் பிரின்ஸ் கிப்சன் தொடர முடியாட்டாலும் யார் போக முடியாது, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக, அட்மி ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டராக எஸ்டிகே ராஜனோ இல்லை ஆண்ட்ரூஸ் அட்வொகேட்டோ உள்ள நுழைய முடியாதுக்கு கண்டிப்பாக தடை வரும். ஏனென்றால் அதே ஜட்ஜி தான் ஆர்டர் இன்றைக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அங்கேயும் செல்லையா பிஷப் தான் டோட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ளே இருக்க போகிறார். அதனால் செல்லையா பிஷப்புக்கு நான் அன்பாக கேட்டுக்கொள்கிற ஒரு காரியம், உங்களை பற்றி எல்லா பகுதியிலையும் நல்ல பேர் இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு என்று சொல்கிறாங்க, பணத்துக்கு ஆசைப்படாதவங்க என்று சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவும் பிஷப் அம்மாவும் எஸ் தாராள் டக்கர் கல்லூரியில் வேலை பார்த்த பேராசிரியர்களை எனக்கு தெரியப்படுத்துனாங்க. ரொம்ப நல்ல டைப்பு, ரொம்ப நல்லவங்க என்று சொன்னாங்க. அதனால் இந்த கடைசி ரிட்டைர்மெண்ட் காலத்தில் நீங்கள் அதை கண்ணியமாக நடந்துக்கிடுங்க. இந்த SDK Rajan குரூப்லாம் உங்களை வந்து வந்து உரசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் யாரு கூடயும் டி எஸ்டிகே ராஜனுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டாம், நிகர் பிரின்ஸ் கிப்சனுக்கு டிஎஸ் குரூப்புக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் நியூட்ரலாக நிற்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் நல்ல பேர் வாங்கி கடைசியில் ஏதாவது ஒரு அலிகேஷன் வராதபடி ரெண்டு பேரும் வேண்டாம். ரெண்டு பேரும் ஒரே குளத்தில் ஊர்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை. ரெண்டு பேரும் வேண்டாம். நீங்கள் தனித்தன்மையோடு நல்ல நடுநிலைமையோடு அங்கே தூத்துக்குடி டைஸில் அடுத்த தேர்தலை நடத்தி முடிக்கும் வரைக்கும் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இங்கேயும் அட்மினிஸ்ட்ரேட்டர் உள்ள தலையிட முடியாது, அங்கேயும் தூத்துக்குடி நேசரத் டயசிலையும் அட்மினிஸ்ட்ரேட்டர் தலையிட முடியாது. அதே போல் supreme Court, நம்முடைய CSI synod வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஜனவரி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது என்று சொன்னோம். ஆனால் அது திடீரென்று பத்தொன்பதாம் தேதிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதம் பத்தொன்பது, அதாவது நாளை மறுநாள் அது அட்ஜாயிண்ட் ஆகி வருகிறது. ஒருவேளை கடவுள் கிருபையில் அந்த தீர்ப்பு வந்தாலும் வரலாம், ஒருவேளை அந்த ஸ்டே வெக்கேட் ஆனாலும் ஆகலாம். எதற்காக ஜனவரி ஏழு போட்டாங்க, திரும்ப எதற்காக முன்கூட்டியே டிசம்பர் பத்தொன்பது மாற்றியிருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமானால் சீக்கிரத்தில் பத்தொன்பதாம் தேதி நாளை மறுநாள் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வந்தால் மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னொரு காரியம், சாராட்டக்கர் கல்லூரியில் உஷா மேடம் அவங்க தான் பிரின்சிபாலாக இருந்தாங்க. அவங்களுக்கு அரசு வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பீரியட் கொடுத்தாங்க. அதையும் பர்னபாஸ் எதிர்த்து நின்று பிரின்சிபால் இன்சார்ஜ்னு ஃபெல்சியான்னு ஒரு மேடத்தை உள்ள போட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். இப்போ அவங்களுடைய வழக்கும் இன்றைக்கு மதுரை ஹைகோர்ட்டில் வந்தது. அரசு தரப்புல ஆஜராகலை, அவங்க பதில் கொடுக்கவில்லை. அதாவது கல்வி கல்லூரி மற்றும் கல்வித்துறை அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்க பதில் கொடுக்கல. அதனால இந்த வழக்கு எங்கே போயிருக்கு, ஏழாம் தேதிக்கு தள்ளி போட்டிருக்காங்க. ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஏழாம் தேதிக்கு தள்ளி போட்டிருக்கிறாங்க. அது அது என்ன தீர்ப்பு வரப்போதோ எதையுமே நம்ம அசியூம் பண்ண முடியாது. அதனால் இவ்வளவு காரியங்களை திருச்சபை பிள்ளைகளுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இந்த மாதிரி பர்னபாஸ் மதி எதற்கு எடுத்தாலும் வழக்குக்கு போகாமல் மற்ற திருமணத்தில் உள்ள பேராயர்கள் ஒரு ஜெபத்தோடு பயபக்தியோடு கர்த்தருக்கு உரிய காரியத்தில் நீங்கள் செயல்படுங்க. ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உன் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வா என்று. நாம வழக்கை எங்கே கொண்டு போகிறோம்? நீதிமன்றத்துக்கு போகிறோம். முதல்ல கீழ்கோர்ட்டு போகிறோம், அப்புறம் ஹைகோர்ட்டு போகிறோம், ஹைகோர்ட்டுக்கு அப்புறம் டபுள் பெஞ்சுக்கு போகிறோம், டபுள் பெஞ்சுக்கு அப்புறம் supreme Court போகிறோம். இதனால யார் பலன் அடைகிறா? இங்கே ஆல்வின் பாலன், திருநெல்வேலியில் அட்வொகேட் ஆல்வின் பாலனுக்கு லட்ச லட்சமாக பணம் கிடைக்குது. அதேமாதிரி தூத்துக்குடியில் அட்வொகேட்டுக்கு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு லட்ச லட்சமாக பலன் கிடைக்குது. இதுதான். இது யாருடைய பணம்? நம்முடைய காணிக்கை பணம்.
ஏழை மக்கள் கர்த்தருக்கென்று சுகந்த வாசன பலியாக கொடுக்கப்பட்ட காணிக்கை பணத்தை வீதி விளையாடுறாங்க. இது நீ வழ வழக்கறிஞருக்கு அள்ளி வீசுகிறார்கள். இதுல லாபம் அடைகிறது வழக்கறிஞர். ஆனாலும் இந்த காணிக்கை பணத்துல வர்ற ஆசீர்வாதம் தங்காது, நிச்சயமா தங்காது. அதனால இப்படிப்பட்ட ஒரு அராஜக முடிவு எடுக்கக்கூடிய பர்னபாஸுக்கு தேவன் கூடிய விரைவில் பெரிய தண்டனையை கொடுப்பார். அதனால பர்னபாஸ் மறுபடியும் எங்க செய்ய பெட்டி தூக்கிட்டு எங்க போங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க. அங்க பெரிய பெரிய அரசியல் தலைவருக்கு ஜெயலலிதா, கருணாநிதிக்கெல்லாம் வாதாடின சீனியர் கவுன்சில் இருக்காங்க. ஒரு சிட்டிங்க்கு ரெண்டு கோடி ஒரு கோடி வாங்குவாங்க. காணிக்கை கொண்டு அள்ளி கொண்டு அங்கே கொண்டு கொடுங்க. உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் நல்லா ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போமே. இப்போ பாருங்க, இன்றைக்கு முன்னாள் பிரதம பேராயர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சிபிசி நீதிமன்ற தீர்ப்பின்படி அவர் வந்து சிஐடி போலீஸ் வந்து அவர் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டாங்களா இல்லை போலீஸ் கஸ்டடியில் வச்சுருக்காங்களான்னு சரியாக தெரியலை. பட்டு அந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு நான் இதில் காட்டுறேன். அவரை கைது பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. பாருங்கள், முற்பகல் செய்தால் பிற்பகல் வரும். அதாவது இவர் போன மாடரேட்டருக்கு முந்தின மாடரேட்டர் காலத்தில் இவர் எவ்வளவோ அட்டுழியங்கள் பண்ணார். அதற்குரிய தீர்ப்பு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் ப அப்பீல் வாங்கி வாங்கி போனார். இப்போ supreme Court தீர்ப்பு போல அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதே போல தான் பர்னபாஸுக்கு அவர் ரிட்டையர்ட் ஆகும் முந்தையே தீர்ப்பு வரும், அதற்கு பிறகும் தீர்ப்பு வரும். இதே போல சிறைக்கு தள்ளப்படுவார் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதனால திருச்சபை பிள்ளைகள்லாம் உஷாராயிட்டாங்க. இனி வந்து ரொம்பலாம் ஊழல்லாம் பண்ண முடியாது. அந்த காலம் ஏதோ படிப்பறிவு எழுத்தறிவு இல்லைன்னு சொல்லிட்டு வச்சதெல்லாம் வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நாங்கள் நம்பிட்டோம். ஆனால் இனி உள்ள காலங்களில் நீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பு வரும். அதனால் எல்லா பேராயர்களும் ஒழுங்கின் கிரமத்தோடு கர்த்தருக்கு பயந்து நீங்கள் ஊழியம் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு சமாதானத்தையும் உங்களுடைய மரணம், நீங்கள் மரணிக்கிற நாட்களில் சமாதானத்தோடு உங்கள் படுக்கையில் போய் இளைப்பாற முடியும். இல்லை என்றால் இந்த ஆசீர்வாத தேவாசீர்வாதம் ஆந்திரா மாடரேட்டர் போல கடைசி காலத்து இப்போ அவருக்கு எப்படி எண்பது வயசு தாண்டி இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், ஏற்கனவே ஒருக்கா கைது பண்ணும்போது கூட அவருக்கு டாய்லெட்லாம் போக முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ அதுக்கப்புறம் இத்தனை வருஷம் ஆயிட்டு இப்போ ரொம்ப பலவீனமாக இருப்பார். இப்படி எண்பது வயசுக்கு மேலே காடு வா வா வீடு போப்போங்கிற காலத்தில் சிறைச்சாலைக்கு போகிறது ஒரு பாக்கியமா? அதனால் கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். ஒருவேளை இன்றைக்கு தீர்ப்பு பர்னபாஸுக்கு சாதகமாக அது போல இருக்கலாம். ஆனாலும் தேவனுடைய தீர்ப்பு அது எப்படியும் அது நீதியாக இருக்கும், செவ்வனே இருக்கும். இந்த நம்மளுடைய அரசாங்கத்து நீதிமன்றம் போல ஒரு கோர்ட்டில் இப்படி தீர்ப்பு, அடுத்த கோர்ட்டில் அப்படி தீர்ப்பு, இன்னொரு கோர்ட்டில் இப்படி தீர்ப்பு, இப்படி இருக்காது. தேவனுடைய தீர்ப்பு நீதி நியாயத்தோடு இருக்கும். நிச்சயமாக அவர் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. எல்லாருக்கும் தான் தன் கிரியைக்கு தக்கன பலனை அவர் அருளி செய்வார். ஆகவே திருச்சபை பிள்ளைகள் சோர்ந்து போகாதீங்க, கருத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அஹ், நாளை மறுநாள் பத்தொம்போதாம் தேதி supreme Court வழக்கு வருது. என்ன என்பதை குறித்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதே போல் டிஎன்டி தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ் வழக்கு நாளை மறுநாள் அஹ், புதன்கிழமை வருகிறது. அதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது வரைக்கும் தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.